அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பரிசுத்தம்னா என்னவா? என்னைய போல ஒயிட் அண்ட் ஒயிட், முக்கியமாக வேட்டி வேற, ரொம்ப பயத்தோடு தான் நின்றுட்டு இருக்கவங்க முன்னாடி. இது பரிசுத்தம் அல்ல. பரிசுத்தம்னா சில பேர் என்ன நினைக்கிறாங்க, மற்றவங்க பார்க்குற மாதிரி என்ன பண்ணணுமா, ஜபம் பண்ணணுமா, சத்தமாக பண்ணணுமா, தூய தமிழில் பண்ணணுமா, ஸ்லோ மோஷனில் நடந்து ஸ்லோ மோஷன்லேயே வரணுமா, அதுக்கு பேர் தான் என்னதாங்க பரிசுத்தம். சிலர் சொல்கிறாங்க சிரிக்கவே கூடாதான், முகத்தை சீரியஸாக வச்சிருக்கணுமா, என்னன்னு கேட்டால் அதுக்கு பேர் தான் பரிசுத்தமா. இதெல்லாம் தவறான ஒரு கான்செப்ட், இதெல்லாம் தவறான ஒரு உபதேசம். பரிசுத்தம் என்ற வார்த்தைக்கு உண்மை அர்த்தத்தை நான் இப்பொழுது சொல்லுகிறேன். இப்பொழுது இந்த பலிபீடம், இந்த பலிபீடம் எனக்கு ரொம்ப பரிசுத்தமான காரியம். நான் நிற்கிற இந்த மூலஸ்தானம் மகா பரிசுத்த ஸ்தலத்து போல் நான் என்ன பண்ணுறேன், இங்கே இருக்கிறவர்களை நான் ரொம்ப கவனமாக இருக்க சொல்லுவேன். இதுக்குள்ளே கால் வச்சு வரவங்களும் ரொம்ப கவனமாக பயபக்தியோடு என்ன பண்ணணும் வரணும்னு நான் சொல்லுவேன். இப்போ என்னுடைய பலிபீடத்தில் பைபிள் இருக்கிறது, விசுவாச அறிக்கை இருக்கிறது, ஜெப புத்தகம் இருக்கிறது, ஒரு கேலண்டர் இருக்கிறது, ஒரு செல்ஃபோன் இருக்கிறது. இப்போ இதில் எது காஸ்ட்லின்னு நினைக்கிறீங்க? பொய் சொல்லாமல் சொல்லணும். ஐஃபோன் வச்சுருக்கு இங்கே. சரி, பரவாயில்ல, நான் உங்களை அப்படியே நம்புகிறேன், நீங்கள் சொல்கிறது உண்மைன்னு நான் நம்புகிறேன். சரி, இப்போது என் பலிபீடத்தில் ஒரு சவரன் தங்க கட்டி பைபிள் வைக்கிறேன், கண் எதில் போவோம்? சிஸ்டர் பார்த்தீங்களா, ரெண்டையும் என்ன பண்ணுவோம்? Very good. கண்ணு கட்டாயம் என்ன பண்ணுவோம், ரெண்டையும் பார்க்கும். Very good. ஆனால் நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா? அதாவது தேவனுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்கல்ல, அதுதான் பரிசுத்தமாக. அடுத்து பரிசுத்தத்துக்கு என்ன ஆச்சுன்னா, இப்போ இந்த இடத்துல இவ்வளவும் இருக்குன்னு வச்சிங்களேன், இப்போ இந்த இடத்துல ஏதோ ஒரு காற்றடிச்சு டஸ்ட்டு இங்கே என்ன பண்ணுது, வருது. நான் முதல்ல எதை எடுப்பேன்னா இந்த பைபிளை எடுத்து அதை மூடிக்கொள்வேன் அனைத்து. ஏன்னா இது இந்த இடம் என்ன ஆகுதுங்க, அசுத்தமாகுது. அதனால் நான் பைபிளை எடுத்து தனியாக என்ன பண்ணுறேன், அணைச்சி இதை பாதுகாக்கிறேன். அப்போ அதுக்கு பேர் என்னென்னா உண்மையான அர்த்தம் பரிசுத்தம். கவனிங்க, the real meaning of holiness. What is holiness? Separated life, வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை. ஹாகியோன்னு சொல்லுவாங்க மூல பாஷையில்.